இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பிற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான வேலைவாய்ப்பு. எந்த ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் ஒர்க்கில் உங்களுக்கு மினிமம் ஒன் இயராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் சால்ட்ரிங் ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன அப்படின்றத பார்க்கும்போது நம்மளுடைய அனுபவத்தை பொறுத்து அதிகபட்சமாக இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனி குவாலிஃபிகேஷன் படித்தவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க கொடுத்துருக்க ரிலவெண்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுமானது. உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னையில் திருவான்மியூரில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.